என்னுடைய பேர் தனசேகர். நான் Mobitech wireless solution private லிமிடெட்லேருந்து பேசுகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா Mobitech wireless solution private limited பார்த்தீங்கன்னா அக்ரிகல்ச்சரில் நியூ டெக்னாலஜியான ஏஐ பேஸ்டு இரிகேஷன் ஆட்டோமேஷன் வந்து 2024ல் அக்ரி எக்ஸ்போவில் லான்ச் பண்ணியிருக்கிறோம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம Mobitech wireless solution 15 வருஷம் பார்த்தீங்கன்னா இரிகேஷன் ஆட்டோமேஷனில் தானியங்கி சொட்டு நீர் பாசனம் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். இப்போ ஃபார்மிங்கில் பார்த்தீங்க அப்படின்னா ஆள் பற்றாக்குறை, நீர் மேலாண்மை கரெக்டாக பண்ணுறது கிடையாது. எப்போ எந்த டைமுக்கு ஆன் பண்ணணும் ஆஃப் பண்ணணும்னு தெரியறதில்ல. இருக்கிற நீரை வச்சு எப்படி துல்லியமாக விவசாயம் பண்ணணுங்கிறது நிறைய பேருக்கு தெரியறதில்ல. ஆனால் விவசாயம் பண்ணுறவங்க ஆர்வம் இருக்குது. அப்படி இருக்கிற விவசாயிகளுக்கு வந்து இந்த ஏஐ பேஸ்டு இரிகேஷன் ஆட்டோமேஷன் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் சப்போர்ட் பண்ணுது. இன்கேஸ் ஒரு 5 ஏக்கரா ஃபார்மர் கரும்பு போட்டிருக்காரு. அந்த கரும்பு விவசாயி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ மழை வரப்போகுதா, இல்லை வெயில் எவ்வளோ அடிக்க போகுது, என்ன தோட்டத்தில் இருக்கிற ஈரப்பதம் இருக்குது, இதெல்லாம் தெரிஞ்சுட்டு விவசாயம் பண்ணால் இன்னும் மகசூல் அதிகப்படுத்தலாம். அதுக்கு இந்த ஏஐ டெக்னாலஜி என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த டேட்டாஸ் எல்லாமே நான் கலெக்ட் பண்ணி எவ்வளோ நீர்ப்பாசனம் பாய்க்கணும், எந்த டைமில் நீர்ப்பாசனம் செய்யணும், எவ்வளோ இருக்கிற வாட்டர் நம்மக்கிட்ட எவ்வளோ வாட்டர் இருக்குது, அந்த வாட்டர் வந்து எவ்வளோ ஏரியாவுக்கு இரிகேட் பண்ணலாம், எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக ஏஐ யூஸ் பண்ணி கண்டுபிடிச்சி அதுக்கு தகுந்த மாதிரி இரிகேஷன் வந்து தானாகவே பண்ணிக்கும். இதுக்குன்னு ஒரு ஆள் மேன் பவர் தேவை கிடையாது. இருக்கிற சிஸ்டத்தை வச்சு நம்ம இத்தனை பண்ண முடியும். இதனால் பார்த்தீங்கன்னா ஒரு 30% நீர் சேமிக்கலாம். அதுலேருந்து 20 to 30% yield அதிகப்படுத்த முடியும். இன்கேஸ் ஒரு ஏக்கராவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 80 டன் கரும்பு வருது அப்படிங்கிற பட்சத்தில் இதை யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 90 டன் வரைக்கும் ரிசல்ட் எடுக்க முடியும். இதில் பார்த்தீங்கன்னா உரம் மேலாண்மை கொண்டு வந்திருக்கோம். உரம் மேலாண்மைங்கும் போது பார்த்தீங்கன்னா உரம் இப்போ நார்மலாக உரத்தோட செலவு அதிகமாக இருக்குது. அந்த செலவை பார்த்தீங்கன்னா ஒரு 30% குறைக்க முடியும் எங்கள் டெக்னாலஜி யூஸ் பண்ணி. இதனால் ஏஐ பார்த்தீங்கன்னா விவசாயிக்கு ஒரு வரப்பிரசாதம் தான் அக்ரிகல்ச்சரில். அது வந்து நாங்கள் முன்னெடுத்து நிறைய பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். இந்த கம்பெனி பார்த்தீங்கன்னா 15 வருஷமாக இரிகேஷன் ஆட்டோமேஷன் பண்ணிட்டு இருக்கு. இந்த வருஷம் ஏஐ இன்ட்ரடியூஸ் பண்ணி நம்ம விவசாயிக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம்.
எப்படி ஆப்ரேட் பண்ணணும், என்ன இது?
இது ஆப்ரேஷன் பார்த்தீங்க அப்படின்னா நார்மல் சிம்பிள் தான். எல்லாமே ஸ்மார்ட் ஃபோன் ஃபார்மர்ஸ் தான் நிறைய இருக்காங்க. ஸ்மார்ட் ஃபோன் யூஸ் பண்ணி ஃபார்மிங்கில் நம்ம யூஸ் பண்ணுறது, ஆன் பண்ணுறது, ஆஃப் பண்ணுறது, அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரோக்ராம் பண்ணுறது எல்லாமே ஸ்மார்ட் ஃபோனை வச்சே பண்ணிக்க முடியும். அது இல்லாத ஒன்று எனக்கு நார்மல் இருக்கிற விவசாயிக்கு வந்து எனக்கு ஸ்மார்ட் ஃபோனில் யூஸ் பண்ண தெரியாது, நார்மல் கீபோர்ட் ஃபோன் தான் யூஸ் பண்ணோம். கீபோர்ட் ஃபோன்லேயே நான் ப்ரோக்ராம் பண்ணுற மாதிரி பண்ணி கொடுத்துட்டோம். நார்மலாக ஒரு மிஸ்டு கால் கொடுத்தா ப்ரோக்ராம் ரன் பண்ணிக்கிற மாதிரி பண்ணி கொடுத்துருக்குறோம்.
இப்போது ஃபோர்காஸ்ட்டு, மழை, வெயில், ஈரப்பதம் இதெல்லாம் எப்படி ஏஐயால் துல்லியமாக கணிக்க முடியும்னு நினைக்கிறீங்க?
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்மளோட ஃபோர்காஸ்ட் பார்த்தீங்கன்னா normal third party application use பண்ணி தான் டேட்டா கலெக்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனால் நாங்கள் ஃபார்மில் பார்த்தீங்க அப்படின்னா weather station AW automatic weather station fix பண்ணிடுவோம். அப்படி பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா அந்த இடத்துல இருக்கிற லேட்லாங்கில் இருக்கிற என்ன டெம்பரேச்சர் இருக்குது, என்ன விண்டு ஸ்பீடு இருக்குது, எந்த டேரக்ஷனில் விண்டு இருக்குது அப்படிங்கிற டேட்டா வந்து அக்யூரேட்டாக எடுத்து அந்த அக்யூரேட் டேட்டா வச்சுக்கிட்டு இன்றைக்கி மழை வருமா இல்லை வராதா, அப்படி வர மாதிரி இருந்தால் எவ்வளோ பர்சன்டேஜ் ரெயினுக்கு சான்ஸ் இருக்குது, எவ்வளோ பர்சன்டேஜ் எவ்வளோ எம்எம் ரெயின் ரெக்கார்ட் ஆக போகுதுங்கிறத வந்து துல்லியமாக ஃபார்மருக்கு நாங்கள் டேட்டாவை தோட்டத்துலேருந்து எடுத்து கொடுத்துட்றோம்.
இப்போ இது வந்து எந்த அளவுக்கு வர விவசாயிகள்ட்ட வரவேற்பு இருக்கு?
இது வந்து விவசாயிகளுக்கு வந்து நான் நாளடைவில் பார்த்தீங்கன்னா 2015லேருந்தே ஆட்டோமேஷன் வந்து நல்ல விழிப்புணர்வு ஏற்பட்டுருச்சு. அவைகளோட விவசாயிகளோட ஒவ்வொரு தோட்ட அவையிலேருந்து வர இன்புட்டை வச்சு தான் நாங்கள் இந்த டெக்னாலஜி டெவலப் பண்ணிக்கிறோம். இப்போ வந்து நல்லாவே வரவேற்பு அதிகமாக இருக்குது. நீங்கள் உங்களுக்கு பார்த்துருப்பீங்க, விவசாயிகள் எத்தனை பேர் வந்து நம்ம ஸ்டாலை பார்த்துக்கிட்டு என்னென்ன அடுத்த டெக்னாலஜி யூஸ் பண்ணிக்கிறீங்க, அதுக்கு அடுத்த டெக்னாலஜி என்னென்ன வேணும் அப்படின்னு கேட்டுட்டு இருக்கிறாங்க.
இந்த ஏஐங்கிறது எப்படி கொண்டு வரலாம்னு ஏன் எப்படி தோணுச்சுங்க?
ஆக்சுவலாக ஏஐன்னு பார்த்தீங்கன்னா இப்போ நார்மலாக ஒரு விவசாயி இருக்கிறாங்கன்னா அவருக்கு நிறையா பேராமீட்டர்ஸ் தெரியறது கிடையாது. இன்கேஸ் காற்று அடிக்குதுன்னு தெரிய, இன்னைக்கு ஈவினிங் வந்து இவ்வளோ காற்று வரப்போன்னு தெரிஞ்சாங்கன்னா தண்ணி கட்டுறதை நிறுத்திக்குவாங்க. ஆனால் இது வந்து தெரியாது இருக்கிறனால தான் அது பண்ணுறதில்லை. அதனால் நாங்கள் ஏஐ யூஸ் பண்ணி இவ்வளோ தண்ணி இன்னைக்கு இவ்வளோ விண்டு ஸ்பீடு இருக்குது, இந்த டைரெக்ஷனில் விண்டு இருக்குது, நீங்கள் அதனால் உங்களோட இரிகேஷன் வந்து இன்றைக்கி நார்மலாக 100% இரிகேட் பண்ணுறது வந்து 20% பண்ணிங்கன்னா போதும் அப்படின்னு சொல்லும்போது ஈஸியாக இருக்குது. இன்கேஸ் ஒரு மரவள்ளி கிழங்கு வச்சுக்கிறாங்க அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா மரவள்ளி கிழங்கு இன்றைக்கி ஈவினிங் காற்று அடிக்க போகுதுன்னு தெரிஞ்சால் காலையில் இரிகேஷன் பண்ணாங்கன்னா ஈவினிங் காற்று வந்துன்னா அந்த மரவள்ளி கிழங்கு எல்லாமே குச்சியெல்லாம் சாஞ்சு போயிடும். அப்படிங்கும்போது இது யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அது சேவ் பண்ணிக்கிறாங்க. அதனால்.